Welcome PTN cinema. PTN cinema சார்பாக பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹாப்பி பொங்கல். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொங்கல் தினம் என்பது மிக சிறப்பாக கொண்டாடுவார். தன்னோட கட்சி அலுவலகத்தில் தன்னோட கட்சி பணியில் இருக்கிற பெண்கள் எல்லோரையும் அழைத்து பெண்களுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் அந்த பொங்கல் நாள் என்று கொடுப்பாங்களோ அதெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுப்பாரு. கட்சியில் வருவதற்கு முன்னே எங்கேயாவது ஷூட்டிங் ஸ்பாட்டு மற்ற இடங்கள்ல இருந்திருந்தா அங்க யார் யாரை சந்திக்கிறாரோ அந்த நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு, அந்த ரசிகர் மன்ற நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு இங்கே யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் பார்த்து ஏழை எளிய மக்களுக்கு என்ன உதவணுமோ அந்த உதவி திட்டத்தை அந்த பொங்கல் தினத்தை வந்து நிறைய வழங்குவார். கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு மாமனிதன் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று இந்த தை திருநாள் என்றும் கேப்டன் நினைவுதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த பொங்கல் தினம் என்று எதிர்பார்த்திருப்பாங்க ரசிகர். அந்த பொங்கல் வாழ்த்து கார்டு ரசிகர் மன்றத்திலிருந்து எல்லோரும் வீட்டுக்கும் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுப்பாரு. என்றும் தர்மத்தின் ஒரு தலைவன் என்று சொல்லப்படும் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்பு படைக்கப்பட்ட கேப்டன் ஒரு கடவுள் தான். ஏன்னா அந்த பொங்கல் தினம் என்பது ஒவ்வொரு மனசுலையும் கேப்டனோட ரசிகர் எல்லோரு ரசிகருமே யோசிச்சு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும். அந்த படத்தை எதிர்பார்த்து போய் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இருக்கும். அப்படி ஒரு பொங்கல் திருநாள் வழக்கம் போல எப்போதும் கொண்டாடுவோம். இன்றைய நாள் நம்ம கேப்டன் நம்மிடம் இல்லதை விட நம்மோடு தான் இருக்கிறார் என்று இந்த பொங்கல் தினத்தை நாம் எல்லோர் வீட்டிலும் கொண்டாடுவோம் சிறப்பாக.